வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி அகாடமி. தினம் 10 அப்படிங்கிற இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வந்து முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வரக்கூடிய கதை, அதே சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த பாடல் வரிகள் எக்ஸாமில் கேட்டாலும் ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம். ஸோ கதை இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, நல்லோர் விரிச்சி கேட்டல் அப்படின்னா வயதான பெண்கள் வந்து ஒரு சாமி கிட்ட போயிட்டு வரம் கேட்கிற மாதிரி, அதாவது நல்ல சொற்கள் நன்மொழி கேட்பது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எதுக்கு ஏன் இதை சொல்றாங்க, எந்த கண்டென்ட் பேஸ் பண்ணி இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து தலைவன் தலைவி, தலைவன் வந்து வெளியே போயிட்டாரு, அவர் எப்போ வருவாரு, இதுக்கு ஒரு நல்ல சொல் கேட்டு வாங்கன்னு அந்த முது பெண்டீர் அப்படின்னா வயது முதிர்ந்த பெண்கள் கிட்ட ஒரு தலைவி கேக்குது. உடனே அவங்களும் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அந்த இடத்துல கேட்கும் பொழுது ஒரு எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு வார்த்தைகள் யாராவது பேசினாங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருந்தது அப்படின்னா அதுவே சாமி கொடுத்த வரமாக நினைச்சு அதை போயிட்டு தலைவி கிட்ட அவங்க சொல்றதா ஒரு தகவல். இது வந்து என்ன சொல்றது, ஆற்றுப்படுத்துதலில் வரக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். சரி, இப்ப இங்க என்னன்னா இங்க சொல்ல வந்த பாடல் வரிகள் வந்து நனந்தலை உலகம் வளையி நேமியோடு அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஆரம்பிக்கிறது வந்து என்னன்னா கதை என்னன்னு நான் சொல்லிட்டேன். இந்த பாட்டுல வந்திருக்கிற கதை என்ன அப்படின்னா, அகன்ற உலகத்தை வளைத்து பெருமழை பொழிகிறது அப்படிங்கிறது இந்த வார்த்தையோட பொருள். அதாவது அகலமான உலகத்தை வந்துட்டு வளைத்து பெருமழை பொழிகிறது, மழை பொழியுது. வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடைய திருமால், வலம்புரி சங்கு மாதாங்கு தடகைன்னு சொல்லிட்டு சொல்றது. இந்த வலம்புரி பொறித்த மாதாங்கு தடகைன்றது வலம்புரி சங்கு கொண்ட பொறித்த திருமால் வந்துட்டு சின்ன வடிவம் குறுகிய வடிவம் எடுத்துட்டு வந்து மாவிலி மன்னன் கிட்ட நீர் வார்த்து தரும் பொழுது, மாவிலி மன்னர் வந்து நீர் வார்த்து தரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பெரிய உருவம் எடுத்து உயர்ந்து நிற்கிற மாதிரி இருக்கு அந்த மலை மேகம். அதாவது கடவுள் வந்து பாத்தீங்கன்னா விண்ணுக்கும் மண்ணுக்கும் எந்த அளவுக்கு பெரிய உருவமாக காட்சி அளித்தாரோ அந்த மாதிரி மலை மேகம் வந்து அந்த மாதிரி காட்சி தருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த தகவலை சொல்றாங்க. அந்த மேகம் சத்தம் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த கடலுடைய குளிர்ந்த நீரை இப்ப சயின்டிபிக்கலா பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா கடல் மேல இருக்கக்கூடிய அந்த நீராவியை எடுத்துட்டு போய் தான் மேகமாக போயிட்டு மழை போய் பொழியுது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அந்த மேகம் சத்தம் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோட குளிர்ந்த நீரை குடிச்சிட்டு, அதாவது அது மேகத்தோட எடுத்துக்கிட்டு பெரிய தோற்றம் எடுத்துட்டு வலப்பக்கம் எழுந்து, வலம்புரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வளம் ஏற்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வரனால வலப்பக்கமாக எழுந்து மலையை சூழ்ந்து அங்க இருக்கக்கூடிய ஹில்ஸை சூழ்ந்துட்டு வேகமாக அதிவேகமாக பெரும் மழையை பொழியுது அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இதுல என்ன சொல்லக்கூடிய அப்படின்னா, துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாயந்தர நேரம், வயசான முதிய பெண்கள் அதிகமான கவலை, மிகுந்த கவலையோட ஊர் பக்கம் போறாங்க. யாழிசை மாதிரி சத்தம் போடுற வண்டுகள், அந்த வண்டுகளுடைய சத்தம் பாத்தீங்கன்னா யாழின் இசை கேட்டு வர மாதிரி இருக்கும். சோ அந்த வண்டுகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆற விரிக்கக்கூடிய அந்த நறுமணம் கொண்ட அரும்புகள், நறுமணம் அதாவது இந்த இடத்துல நறுவி முல்லை அப்படின்னு வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு நறுமணம் கொண்ட அரும்புகள் அந்த மலர்ந்த முல்லை பூக்களோட அந்த இடத்த டெக்கரேஷன் பண்ணி சொல்றாங்க பாருங்க. நாளையில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து தெய்வத்துக்கு முன்னாடி வந்து தூறாங்க. அப்ப தெய்வத்தை வந்து தொழுது சாமியை வேண்டாங்க. வேண்டிட்டு இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னா தலைவிக்காக நற்சொல் கேட்டு நிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி தலைவன் எப்போ வருவார், வருமானா வரமாட்டானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளுக்காக கடவுள் முன்னாடி இதெல்லாம் தூவிட்டு நற்சொல் கேட்டுட்டு நின்னுட்டு இருக்காங்க. அங்க ஒரு சின்ன தாம்பு கயித்துல, அது இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பக்கம் நடக்கும், அதுக்கு பக்கத்துல இன்னொரு நிகழ்ச்சி நடக்கும். என்ன அப்படின்னா, அங்க ஒரு சின்ன தாம்பு கயித்துல கட்டின இளம் கண்ணு ஒண்ணு பசியில வாடிட்டு இருந்துச்சு. அதோட வருத்தத்தை ஒரு இடைமகள் பாத்துருவான். அந்த ஆடு மேய்க்கக்கூடிய, அந்த மாடு மேய்க்கக்கூடிய அந்த இடைமகள் ஒருத்து பாத்துக்குவான். பார்த்ததுமே குளிர் தாங்க முடியாம கைகளை கட்டிட்டு அப்படி நின்றுட்டு இருந்த அந்த பொண்ணு வந்துட்டு சொல்லும், இந்த கண்ணு ஊட்டி கத்திட்டு இருந்ததை பார்த்துட்டு அந்த கண்ணு ஊட்டிட்டு சொல்லும், புல்ல மேய்ந்து உன்னோட தாய்மார் வருவாங்க. யாரு ஓட்டிட்டு வருவாங்கன்னா, வளைஞ்ச கத்தி மாதிரி இருக்கக்கூடிய கம்பை வச்சிருக்கக்கூடிய எங்களுடைய இடையர் ஓட்டிட்டு இதான் இப்ப வந்துருவாங்க, நீ கவலைப்படாத, உங்க அம்மா வந்துரும், நீ பால் குடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சின்ன கன்றுக்குட்டியை வந்து பேசிட்டு இருக்கும். இப்ப வந்துரும், நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடைமகள் சொல்லும் அப்படின்னு அந்த வார்த்தைகள் சொல்லும். இப்ப இங்க ஏற்கனவே இந்த சாமி கிட்ட எல்லாமே தூவிட்டு சாமி வரம் கேட்டு நின்று இருப்பாங்க இல்லைங்களா? அந்த டைம்ல இந்த வார்த்தைகள் கேட்கும் பொழுது இந்த நல்ல சொல் அப்படின்ட்டு அந்த முது பெண்கள் வந்து இது வந்து நல்ல சொல் தலைவர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, நற்சொல்லை நாங்கள் கேட்டோம். புரியுங்களா? சோ இந்த நிகழ்ச்சி இதோட கம்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க. சொல்லிட்டு இவங்க அந்த சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு அம்மா ஒரு பெண் சொல்லும் பொழுது, ஓ இது நாம கேட்டிருக்க, அந்த தலைவன் வருவானா வரமாட்டானா, உடனே இங்க கன்று விட்டுக்கிட்டு அந்த பெண் சொல்லும் உன் தாய் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இதுக்கு அதுக்கு அவங்க கம்பேர் பண்ணிட்டு போயிட்டு அந்த தலைவி கிட்ட போயிட்டு நாங்க நற்சொல்லை கேட்டோம், தலைவனோட வருகையை பத்தி அந்த முது பெண்கள் விவரமா கேட்டுட்டு நின்னாங்களாம். அதாவது உன்னோட தலைவன் பகைவர்களை வென்று திரைப்பொருளோடு வருவான், நீ உறுதியாக இரு தலைவியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவிய ஆற்றுப்படுத்துற மாதிரி இந்த முது பெண்கள் வந்து சொல்லுவாங்க. சோ இதுதான் இந்த பாடல் வரிகள்ல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். சரி, இப்போ ஒவ்வொன்றா வரிசையை பார்த்துடலாம், என்னதான் இவங்க சொல்ல வராங்க. அதாவது நனந்தலை உலகம், நனந்தலை உலகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அகன்ற உலகம் அப்படின்னு சொல்லப்படுது. நனந்தலை அகன்ற உலகம், நனந்தலை உலகம் வளையி நேமியோடு, நேமின சங்கு, நேமியோடு நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த வா வான் வரும், வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை, மாதாங்கு நீண்ட கைகளை, மாதாங்கு தடக்கை, வலம்புரி பொறித்த அப்படின்னா வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கு பொறித்த நீண்ட தடக்கை கொண்ட திருமால். இந்த வலம்புரி சங்கு பெற்றவர் யார்? அகன்ற உலகத்தை வளைத்து பெருமாள், இது பெரிய மலையை என்ன சொல்றது, பெரிய மலை பொழியுது. இந்த இடத்துல கடவுளுக்கும் மேகத்துக்கும் கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. வலம்புரி சங்கு பொறித்த கைகளை கொண்டவர் திருமால். இது எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. சோ வலம்புரி சங்கு திருமால், சரிங்களா? நீர் செல, இந்த இடத்துல பாருங்க, நீர் செல நிமிர்ந்த மா அல் போல் பாடியினில் பனிக்கடல் பருகி வளம் ஏற்பு. அதாவது நீர் செல நிமிர்ந்த மா அல் போல் மாடு, அதாவது மிகப்பெரிய அளவுக்கு நீர் செல அப்படின்னா நீர் வார்த்து தரும் பொழுது நிமிர்ந்த மால் மண்ணுக்கும் மின்னுக்கும் பெரிய உருவம் எடுத்து உயர்ந்து நிற்கிற மாதிரி இருக்கு அந்த மலை மேகம். அந்த மலை மேகத்தை வந்து கடவுளுக்கு ஒப்பா எப்படி சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மேகம் சத்தம் போட்டுட்டு இருக்கிற கடல், அந்த கடலுடைய கடல் வந்து எப்பவுமே சத்தம் போட்டு இருக்கும். அந்த கடலுடைய குளிர்ந்த தண்ணி வந்து பருகி அந்த மேகம் அது குடிச்சிட்டு பெரிய தோற்றம் கொண்டு வலமேற்பு, அதாவது வலது பக்கமாக அப்படின்னு ஒரு வார்த்தை இந்த இடத்துல மைண்ட்ல வச்சுக்கோங்க. வலது பக்கமாக எழுந்து கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும்பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை. அதாவது கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும் பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை. இந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, வளமாக இருந்து வளநேற்பு மலையை சூழ்ந்து ரொம்ப வேகமா அதிவேகமா வீசி வீசி, அது என்ன சொல்றது, அதிவேகமாக அந்த மலையை தருது. மழை கொட்டக்கூடிய வேகத்தை பாத்தீங்கன்னா மிக அதிக வேகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க. நெக்ஸ்ட் அருங்கடி மூதூர் மருங்கில், அருங்கடி மூதூர் மருங்கில் போக யாழ் இசை இன வண்டு ஆர்ப்ப நெல்லோடு, அதாவது யாழ் இசை இன வண்டு, அந்த வண்டுகளுடைய அந்த இசை பாத்தீங்க அப்படின்னா யாழ் இசை மாதிரி அந்த வண்டுகள் வந்து ஆர்ப்பரிக்குது. ஆர்ப்ப நெல்லோடு நாளி கொண்டு, இது வந்து அடுத்த வார்த்தை. அதாவது துன்பத்தை செய்கின்ற அந்த சாயந்தர வேளையில முதிய பெண்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, வயதான பெண்மணிகள் அதிகமா காவல் இருக்கக்கூடிய அந்த ஊர் பக்கம் போறாங்க. யாழிசை மாதிரி சவுண்டு தரக்கூடிய வண்டுகள் ஒன்னா சேர்ந்துட்டு ஆர்ப்பரிக்குது. யாழ் இசை என வண்டு ஆர்ப்ப ஆர்ப்பரிக்குது. நெல்லோடு, இந்த இடத்துல அந்த வார்த்தையை இதோட சேர்த்துக்கோங்க. நெல்லோடு நாளி கொண்ட நறுவி முல்லை, நெல்லோடு நாளி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலறி தூவி கைதொழுது பெருமுது வெண்டீர் விரிச்சு நிற்ப. அரும்பு அவிழ் அலறி தூவி கைதொழுது பெரு முதுவெண்டீர், முதுவெண்டீர்னா வயதான பெண்கள் வந்து விரிச்சு நிற்பா அப்படின்னா அந்த இடத்துல அவங்க நல் சொல் கேட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதனுடைய பொருள் என்னன்னா, நறுமணம் வீசக்கூடிய அரும்புகள், அந்த மலர்ந்த முல்லை, நறுவி முல்லைன்னு வருது பாருங்க, அந்த மலர்ந்த முல்லை பூக்களோடு நாளியில் வந்த நெல்லி, நாளியில அதை பாருங்க, நெல்லோடு நாளி கொண்ட அப்படின்னா நாளியில் வந்த நெல்லி, அதாவது நெல்லை சரிங்களா, நாளியில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து தெய்வத்துக்கு முன்னாடி அவங்க தூவுறாங்க. அப்புறம் தெய்வத்தை தொழுதுட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு தலைவிக்காக ஒரு நற்சொல் கேட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த முதுபெண்டிர் இதை சொல்றாங்க. நெக்ஸ்ட் இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இதுல வந்து எக்ஸாம்பிள் கேட்பாங்க. இதுல இந்த கண்டென்ட் வந்து தனியாவே நமக்கு வந்துருக்கும். இந்த இடத்துல வந்து அந்த கன்றுக்குட்டி பத்தின தகவல் இது வரும். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர், அதனுடைய துயரை போப்பது, அதாவது போக்குறதுக்காக அங்க ஒரு சின்ன தாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட இளங்கண்ணு பசியால வாடிட்டு இருக்கு. அதனுடைய துயரை போக்குறதுக்காக அதோட வருத்தத்தை அந்த இடைமகள் பார்த்துட்டா நடுங்கு சுவல் அசைத்த கையில், நடுங்கு சுவல் அசைத்த கையில் கைய கொடுங்கோர் கோவலர் பின் நின்று உயர்தர இன்னே வருகிறார் தாயார். அதாவது உங்களுடைய தாயார் வந்து இப்பயே வந்துருவாங்க. நடுங்கு சுவல் அசைத்த கையில் அப்படின்னா அந்த கைகளை என்ன சொல்றது கட்டிட்டு அந்த பெண் நின்றுட்டு இருக்கா. குளிருக்கு தாங்க முடியாம அப்படியே கைகளை கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து நடுங்கு சுவல்ல குளிர் தாங்காம கைகளை கட்டிட்டு நின்றுட்டு இருக்கா. அந்த பெண்ணை பத்தி குறிக்கிறது. புல்லை மேய்த்து உன் தாய்மார்கள் வளைந்த கத்தி மாதிரி கொடுங்கோர் கோவலர் அப்படின்னா எங்களுடைய இடையர்கள் வந்து வளைந்த கத்தி மாதிரி ஒரு கம்பை வச்சிருப்பாங்க. அந்த கம்பை வச்சுட்டு ஓட்டிட்டு வருவாங்க உங்களுடைய தாயார், உங்க தாயார் இப்போது இதான் இப்போ வந்துருவாங்க. அந்த மாடை மேய்க்கிறதுக்காக கம்பு வச்சிருக்காங்க பாருங்க, அதுக்கு இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்றாங்க. சோ நீ ஃபீல் பண்ணாத, உங்க அம்மா இப்ப வந்துரும் அப்படின்ட்டு அந்த கன்றுக்குட்டியை வந்து அவங்க ஆட்டுப்படுத்துற மாதிரி சொல்றாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்கா. அவ அப்படி சொன்னது கேட்டதுமே அங்க ஏற்கனவே கடவுள்கிட்ட நற்சொல்காக ஏங்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா இந்த முது பெண்டீர்கள், அவங்க நாங்கள் நற்சொல் கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாக தலைவன் வருகையை பத்தி முதுபெண்டீர் நன்னர் நன்மொழி கேட்டனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முது பெண்ணீர்கள் வந்து நின்று விரிச்சி அப்படின்னு நற்சொல் சொல்றது சுவல் தோல். ரைட், இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா அந்த தலைவன் வருகையை பத்தி முது பெண்டீர்கள் ஒரு நல்ல சொல் கேட்டிருக்காங்க. அந்த கண்ணுக்குட்டிக்காக அந்த பெண் சொன்ன வார்த்தை வந்து இந்த நம்மளுடைய இதுக்கு கரெக்டா செட் ஆயிருக்கு. அதனால நீ உன்னுடைய தலைவன் கண்டிப்பாக வருவான். எப்படி? பகைவரை வென்று திரைப்பொருளுடைய அதிக செல்வத்தோட வருவது உறுதி. தலைவியே நீ மனம் தடுமாற்றம் கொள்ளாதே அப்படின்னு அந்த முது பெண்டீர் வந்து ஆற்றுப்படுத்துவதாக இந்த பாடல் வரிகள் கொடுத்திருப்பாங்க. ஸோ அந்த பாடலுடைய கதையை தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இதனுடைய பொருள் கூறுவும் தெரிஞ்சுக்கோங்க. நறுவி, நறுமணமுடைய மலர்கள், கொடுஞ்செலவு, இதெல்லாம் வந்து அந்த இதுல நம்ம வரிசையா பார்த்துருப்போம். அந்த கதைக்கு தகுந்த மாதிரி இந்த சொல்லும் பொருளையும் எழுதி படிச்சுட்டு மனப்பாடம் நீங்க எழுதி அனுப்புங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.